அனைவருக்கும் வணக்கம். குளிப்பதற்கு முன் ஒவ்வொருவரும் இந்த வீடியோவை நினைவில் கொள்ளவும். உண்மையில் நம்மில் பல பேருக்கு எதற்காக குளிக்கிறோம் என்றே தெரியவில்லை. அழுக்கு போகவா? நிச்சயம் கிடையாது. சரி, பின் எதற்குத்தான் குளிக்கிறோம் என்று கேட்கிறீர்களா? குளியல் குளிர்வித்தல், குளிர்வித்தலே மருவி குளியல் ஆனது. மனிதர்களுக்கு உள்ள 75% நோய்களுக்கு காரணம் அதிகப்படியான உடல் வெப்பம். இரவு தூங்கி எழும்போது நமது உடலில் வெப்பக்கழிவுகள் தேங்கி இருக்கும். காலை எழுந்ததும் இந்த வெப்பக்கழிவை உடலில் இருந்து நீக்குவதற்காக குளிர்ந்த நீரில் குளிக்கிறோம். வெந்நீரில் குளிக்கக்கூடாது. எண்ணெய் குளியலின் போது மட்டுமே மிதமான வெந்நீர் பயன்படுத்த வேண்டும். குளிர்ந்த நீரை அப்படியே மோண்டு தலைக்கு ஊற்றிவிடக்கூடாது. இது முற்றிலும் தவறு. நீரை முதலில் காலில் ஊற்ற வேண்டும், பின் முழங்கால், இடுப்பு, நெஞ்சு பகுதி, இறுதியாக தலை. எதற்கு இப்படி? காலில் இருந்து ஊற்றினால்தான் வெப்பம் கீழிருந்து மேலெழும்பி விழி மற்றும் காது வழியாக வெளியேறும். நேரடியாக தலைக்கு ஊற்றினால் வெப்பம் கீழ்நோக்கி சென்று வெளியில் போக முடியாமல் உள்ளேயே சுழன்று கொண்டிருக்கும். இப்பொழுது நம் முன்னோர்களின் குளியல் முறையை கண்முன்னே கொண்டு வருவோம். குளத்தில் ஒவ்வொரு படியாக இறங்குவார்கள். காலில் இருந்து மேல் நோக்கி குளிரும் வெப்பம் கீழிருந்து மேலெழும்பி இறுதியில் தலை முங்கும் போது கண் காது வழியே வெப்பக்கழிவு வெளியேறிவிடும். இறங்கும் முன் ஒன்று செய்வார்கள், கவனித்ததுண்டா? உச்சந்தலைக்கு சிறிது தண்ணீர் தீர்த்தம் போல் தெளித்துவிட்டு இறங்குவார்கள். இது எதற்கு? உச்சந்தலைக்கு அதிக சூடு ஏறக்கூடாது. சிரசு எப்போதும் குளிர்ச்சியாக இருக்க வேண்டும். எனவே உச்சியில் சிறிது நனைத்து விட்டால் குளத்தில் இறங்கும் போது கீழிருந்து மேலாக எழும் வெப்பம் சிரசை தாக்காமல் காது வழியாக வெளியேறிவிடுகிறது. வியக்க வைக்கிறதா? நம் முன்னோர்களின் ஒவ்வொரு செயலுக்கும் 1000 அர்த்தங்கள் உண்டு. குளித்துவிட்டு சிறிது நேரம் ஈரத்துணியோடு இருப்பது மிக நல்லது. பித்தம் நீங்கி பிராணவாயு அதிகரித்தால் அனைத்து நோய்களும் ஓடிவிடும். புத்தி பேதலிப்பு கூட சரியாகும். குளியலில் இத்தனை விஷயங்கள் இருக்கும்போது குளியல் அறை என்றாலே அதில் ஒரு ஹீட்டர். இப்படி ஒரு சுடு தண்ணீரில் சோப்பும் ஷாம்பையும் போட்டு குளித்து வந்தால் நாம் நோயாளியாக இல்லாமல் வேறு எப்படி இருப்போம்? குளிக்க மிக நல்ல நேரம் சூரிய உதயத்திற்கு முன். குளிக்க மிகச்சிறந்த நீர் பச்சை தண்ணீர். குளியல் அழுக்கை நீக்க அல்ல, உடலை குளிர்விக்க. இறைவன் கொடுத்த இந்த உடல் மீது உங்களுக்கு அக்கறை இருந்தால் மாற்றிக்கொள்ளுங்கள். முக்கியமானது, லண்டனில் ஆசை ஆசையாக காதல் திருமணம் செய்தனர் ஒரு தம்பதி. அந்த கணவன் பாத்ரூமில் குளிக்கச் சென்றால் 2 நிமிடத்தில் வெளியே வந்து விடுவான். காதல் மனைவி எவ்வளவோ சொல்லி பார்த்தாள், கணவன் கேட்பதாக இல்லை. இரவில் அருகே படுத்து தூங்க முடியவில்லை அந்த மனைவிக்கு. நேராக கோர்ட்டுக்கு போய்விட்டாள். நீதிமன்றத்தில் கதறி அழுதாள். நீதிமன்றம் அந்த நாட்டமெடுத்த கணவனுக்கு 100 கோடி நஷ்ட ஈடு கொடுக்க சொல்லி உத்தரவிட்டது. ஆண்களே உஷார். நன்றி.